தினமும் நடக்கும் சம்பவங்கள். நேற்று ஒருவரோட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ அவங்க சொன்னாங்க, நான் என் தம்பி அண்ணனு கூப்பிடுவேன் அப்படின்னாங்க. அப்படியா, என்னென்னாச்சு, எதனால் அப்படின்னா காரணம், ஆமாங்க, இந்த சென்னையில் வந்து எவ்வளோ பேர் எப்படி எப்படியோ பிழைப்பாங்க. ஒருத்தங்க கடவுளுடைய ஆசீர்வாதம் பெற்று அவங்க கிராமத்தில் பிறந்தாலும் குக்கிராமத்தில் பிறந்தாலும் பட்டணத்தில் பிறந்தாலும் இயற்கையாக அவங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் இருக்கும். அவங்க படிப்பாங்க. இந்த படித்தா என்ன உத்தியோகம் அப்படின்னு முதல்ல ஒரு இலக்கை நோக்கி படித்து போவாங்க. அவங்க ஃபேமிலி செட்டப்பில், சமுதாய செட்டப்பில் ஏதாவது ஒரு வேலையில் போய் உட்காந்து அப்படியே வேலை செய்து ஒன்றாம் கிளாஸில் போய் +2 முடித்து, அப்புறம் காலேஜ் முடித்து, அப்புறம் ஒரு ஜாபில் போய் உட்காந்து, அப்புறம் கல்யாணம் பண்ணி, அப்புறம் 38 40 வருஷம் ஜாப்பு ஜாப்பு ஜாப்புன்னு ஓடி, அப்புறம் ரிட்டையர்ட் ஆகிற காலத்தில் பிள்ளைகளுக்கு கல்யாணத்தை பண்ணி ஏதோ ஒரு சின்ன வீடை கட்டி சென்னையில் கட்டி விட்ருக்க பார்க்கில் அப்படியே வாக்கிங் வந்துக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் சென்னையில் நடக்கும். குடும்ப சூழ்நிலையால் படிக்க முடியாமல் வறுமையில் சென்னையில் வந்து கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறினவங்களுடைய வாழ்க்கை வரலாறு கேட்டால், நம்ம காலேஜில் போய் படிக்கக்கூடிய MBA பாடத்திட்டங்களை விட பெரிய பெரிய திட்டங்கள் அங்கே இருக்குங்க. அது டெக்னிக்கல் ஃபீல்டாக இருக்கலாம், இன்ஜினியரிங் ஃபீல்டாக இருக்கலாம், IAS ஃபீல்டாக இருக்கலாம், IPS ஃபீல்டாக இருக்கலாம். அது பெருசாக கிடைக்கும். இந்த வாக்கிங் போகிறாங்களே சென்னையில் பார்த்தீங்கன்னா, நான் அந்த பார்க்கெல்லாம் எடுத்து போடுறேன். அதை நான் இப்போ குளத்தூர் தொகுதியில் இருக்கேன். ஏகப்பட்ட பார்க்குகள் சும்மா புதுமையாக எடுத்து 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 போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பார்க்கில் வாக்கிங் வரும்போது அண்ணாச்சி வாக்கிங் போகிறாங்கன்னா இவங்க என்ன படிச்சிருக்காங்கன்னு பார்த்தோன்னா சாதாரண படிப்பு தான். அப்போது சாதாரண படிச்சு அந்த ஃபேமிலி செட்டப்லோட படித்து ஒரு அதிகாரத்துக்கு வந்து ரிட்டையர்ட் ஆனவங்களோட பொருளாதாரத்தில் முன்னேறி இருப்பாங்க. எப்படி முன்னேறினாங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, வறுமையை விட சிறந்த கல்வி வேறு ஒன்றும் இல்லை. வறுமை, பொறுமை, போராட்டம், வெற்றி. ஆமாங்க, அந்த வெற்றியை அவங்க பெற்றிருப்பாங்க. அந்த வெற்றியை பெற்றவங்க கேட்கும்போது சொன்னோம்னா, நான் 1 ரூபா 1.25 ரூபா கூட பாக்கெட்டில் வச்சு இதே ரோட்டில் சைக்கிளில் போனேன். இன்றைக்கி எனக்கு பென்ஷனையும் தாண்டின வாடகை வருது, இத்தனை பில்டிங் நான் சொந்தக்காரன் அப்படின்னாங்க. எப்படிங்க உழைச்சிங்க அப்படின்னா, நான் அண்ணனை தம்பின்னு கூப்பிட்டேன்னு சொன்னாங்க இல்லையா, இவங்களும் சென்னைக்கு வந்த மாதிரி குடும்ப வறுமையில் தம்பியும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, குடும்ப பொறுப்பையும் எடுத்திருக்காங்க. தம்பியை இப்படி இருன்னு சொல்லும்போது தம்பி கேட்கவே இல்லை.
இருந்தாலும் கோவிச்சிக்க முடியல. அதுக்கப்புறம் தம்பிக்கு ஒரு கல்யாணம் பண்ணாங்களாம். தம்பிக்கு கல்யாணம் பண்ணவங்களும் அதே மாதிரி ஆடம்பரத்தை விரும்புகிறவங்க. ஆமாங்க, இந்த சென்னைக்கு வந்துட்டு ஒரு மளிகை கடை வச்சுருந்தாலும், கடையில் எல்லா பொருளும் இருந்தாலும், தான் வீட்டில் கஞ்சியை காய்ச்சி ஒரு மிளகாயை வச்சுக்கிட்டு ஒரு ஊறுகாயை வச்சு கஞ்சியை குடித்து அந்த வரவுக்குள்ளே செலவு பண்ணி வாங்கின ஃபைனான்ஸுக்கு கரெக்டாக ரிட்டர்ன் பண்ணி பொருளாதாரம் முன்னேறுற வரைக்கும் போராட்டம் போராட்டம்னு வந்தவங்க தான் இந்த வாக்கிங்கில் வந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இவங்க தம்பி என்ன பண்ணாங்கன்னா, இவங்களுக்குன்னு தனியாக ஒரு தொழில் வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்களாம். தொழிலை வச்சு கொடுத்தாங்களாம். அதுக்கு குறிப்பிட்ட முதலீடை கொடுத்துருக்காங்க. அந்த முதலீடு இருக்கிற கடனுக்கே அவங்க வீட்டில் ஃபர்னிச்சிங் பொருள், அந்த பொருள் இந்த பொருளும் வாங்கி போட்டு கடைசியில் பிஸ்னஸை லாஸ் பண்ணிட்டாங்களாம். ஆனால் இந்த ஜெயிச்ச அண்ணாச்சியை கேட்டாங்கன்னா, சொந்த வீடு வாங்குற வரைக்கும் டிவியே வாங்கலையாங்க. ஆமாங்க, சில பிள்ளைங்க வீடுகளில் பார்த்தீங்கன்னா, பிள்ளைங்க 10th படிக்கிறாங்க, நாங்கள் டிவியே போடுறதில்ல, பிள்ளைங்க இது படிக்கிறாங்க, நாங்கள் டிவியே போடுறதில்லம்பாங்க. இவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி வந்தவங்க சொந்த வீடு வாங்குற வரைக்கும் டிவி கூட வாங்காமல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு உண்மையாக உட்காந்து வரவுக்குள்ளே செலவு பண்ணதுனால தான் இன்றைக்கி அத்தனை பில்டிங்கே அவ்வளோ வாடகை வசதி வருதுங்க. சென்னையில் வந்து வரவுக்குள்ளே செலவு பண்ணலன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கீழே போயிடுவாங்க. ஆமேன். அதனால் விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள் வேதம் சொல்லுது. நாம் பிறந்தது ஏழையாக பிறந்தாலும், வளர்ந்தது ஏழையாக வளர்ந்தாலும், பணமின்றி வாழ்ந்தாலும் கடவுள் ஜெயத்தை தருவார். அல்லேலூயா. ஆமேன்.